வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு வத்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சின்னதாக இருக்கிற ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சைஸ் தான், அதனால் அஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயமாக இருந்தால். எடுத்துட்டு தக்காளி ஒரு நாலு எடுத்திருக்கேன், அதுவும் சின்ன தக்காளி தான். கத்திரிக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு குழிக்கரண்டி, அதாவது நூறு எண்ணெய் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு தாளிக்கிறப்ப. சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு கட்டி பெருங்காயம் நல்லா ஒரு விரல் சைஸுக்கு போ பாதியாக உடைச்சதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரியட்டும் அது. அதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு தாளிச்சிட்டு இந்த கத்திரிக்காய் வத்தலை அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த இதில் வந்து மணத்தக்காளி வத்தல் போடலாம், சுண்டை வத்தல் போடலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அது போட்டுக்கலாம். கொத்தவரங்காய் வத்தல் கூட போட்டு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் வந்து கத்திரிக்காய் வத்தல் போட்டிருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு பிறகு அந்த வெங்காயத்தை ஃபுல்லாக சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் பொறுமையாக கொஞ்சம் வதக்கலாம். நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்தா வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறட்டும். அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரௌன் கலராக பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வதக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் அந்த கலர் மாறி இப்படி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், சின்ன டீஸ்பூன் தான் அது, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாத்தூள் அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க எண்ணெயிலேயே.
சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு இந்த குழம்பே நாளைக்கு இருந்துச்சுன்னா வச்சிரு, வீணாக்கி யாருக்கும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் வச்சு வச்சுருக்கேன், இருக்குது அவருக்கு கொஞ்சம். ஆனால் இது ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இப்போ ஒரு நாள்லேயே தீர்ந்துருச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. புளி நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு எடுத்து கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி விட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா தக்காளி கரையட்டும். எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி கரையுது பாரு, கரைஞ்சி வர ஸ்டேஜில் கொஞ்சம் மூடி வச்சு வதக்கணுன்னா சீக்கிரம் நல்லா தக்காளி கரைஞ்சிரும். பாருங்கள், எண்ணெய் மேலே வருது. இப்போ வந்து புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது கரைச்ச புளி தண்ணியை அதில் ஊற்றி அதோட ஒரு சொம்பு தண்ணி கிட்ட நான் ஊற்றுறேன். ஊற்றி அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். தண்ணி ஊற்றி தான் அந்த குழம்ப வற்ற வைக்கணும். கொதிக்க வச்சு கொஞ்சமாக வச்சு வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது அது. அதனால் நல்லா தண்ணி ஊற்றி அந்த குழம்பு வந்து தானாக கொதித்து நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா திரும்ப கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னாலும் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் எப்படி கொதித்து வத்துதுன்னு. இன்னும் வற்றணும். அப்பப்போ திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த நல்லெண்ணெய்க்கும் இந்த குழம்பு வாசத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கும் போது கடலெண்ணெய் ஊற்றினா கூட லாஸ்ட்டாக ஊற்றுறது வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வத்தணும். நல்லா மூடி வைங்க. மூடி வச்சு ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். விட்டு அதை அடுப்பில் வச்சு நல்லா காய விடுவோம். நல்லா காஞ்ச பிறகு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுட்டு குழம்பு பாருங்கள் எப்படி வற்றிருக்குன்னு. நல்லா வத்தட்டு இன்னும் கொஞ்சம். இப்போ அந்த எண்ணெயில் கருவேப்பிலையை போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு அதில் மேலே சேர்த்துடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், குழம்பு எப்படி கொல கொலன்னு திக்காக இருக்குன்னு. இப்போ அந்த தாளித்த எண்ணெயை கருவேப்பிலையும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லெண்ணெயை தாளித்து அதில் ஊற்றுனீங்கன்னா மிளகா ரொம்ப சூப்பராக இருக்கும். வச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு கமெண்ட்ஸ் போடுங்க. குழம்பு பாருங்கள் எப்படி எந்த கண் எவ்வளோ சூப்பராக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி வந்து சூப்பராக இருக்கும் குழம்பு. தண்ணி ஊற்றி நல்லா வற்ற விடுங்க, அதான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வச்சிங்கன்னா அந்த புளி வாசம் அடிக்கும். இதுதான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதுக்கு ஒரு தேங்காய் துவையலோ அப்பளமோ வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.